அதிகாரிகள் சொல்லியிருந்தீங்க. ஆனா அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே முதலமைச்சரிடம் நல்ல சிறப்பாக கையாண்டதா அந்த பேட்டியில அவர் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. அவரே பாராட்டினார், மத்திய அமைச்சரே பாராட்டினார். அதை எப்படி பாருங்க?
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேங்க, ஒரு முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் கொடுக்கிற சர்டிபிகேட்டோ கஷ்டத்துல இருக்கும் பொழுது நம்முடைய உறவினர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்கு. நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, நாங்க கூட இருக்கோம் தான் சொல்லுவார். அதற்காக அந்த சர்டிபிகேட்டோ நாங்க சூப்பரா வேலை செஞ்சுட்டோம், நூறுக்கு நூறு சூப்பர், அப்ப நாங்க இது மாதிரி வேலையை செய்ய மாட்டோம், அடுத்து சென்னை புயல் வந்தால் நீங்க கஷ்டப்படத்தான் போறீங்க. பாத்தீங்கல்ல, ராஜ்நாத் சிங் அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியை பாக்குறேன் தமிழ்நாட்டுல. இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியில ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்டை தூக்கிட்டு நாங்க சூப்பரா பண்ணிருக்கோம் பாருங்க. கஷ்ட காலத்துல மத்திய அரசுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கன்னா பண்ண மாட்டாங்க. இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ணாத ஆட்சியில் இருக்கிறவங்க. பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும்பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரும். அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க இதை பண்ணல அதை பண்ணல. அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது. குறை சொல்வது ராஜ்நாத் சிங் வேலை கிடையாது. அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கோம், எல்லா உதவியும் செஞ்ச செய்ய வந்திருக்கோம், என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு ப்ரொபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க. காட்சிகள் பொய் சொல்லாது, ஊடகங்கள் பொய் சொல்லாது, விஷுவல்ஸ் பொய் சொல்லாது, மக்களுடைய பேட்டி பொய் சொல்லாது. அஞ்சு நாளா தண்ணியில இருந்தவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், நாங்களும் களத்துல இருந்தோம். இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க, தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு? இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியில ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரும் போயிருக்கான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலே பழமையான கட்சி. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி. தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க? வீட்டுல ஒளிஞ்சிருந்தாங்க. தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க? ஒரு சிவப்பு கலர் ஜீப்ல அப்படியே அந்த மன்னர்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லைங்களா, தேர் போகும், அந்த மாதிரி தேர்ல போனாங்க. கீழே இறங்குனாங்களா, வீட்டுக்கு போனாங்களா, உட்கார்ந்தாங்களா, உதவி செஞ்சாங்களா? அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்று அர்த்தம். இதே ராஜ்நாத் சிங் கிட்ட உள்ள நான் என்ன பேச டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. It's privilege communication between me and Rajnath Singh ji. Rajnath Singh ji ஏர்போர்ட்ல என்ன சொன்னாரு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. It's privilege communication between two காரியகர்த்தா. ராஜ்நாத் சிங் ஜி ஏர்போர்ட்டுக்குள்ள எங்கிட்ட என்ன பேசினாங்க டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. காரியகர்த்தா காரியகர்த்தா நாங்க பேசினது.
இல்ல நீங்க
அதனால் ஒரு மத்திய ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறாங்க, ஒரு அதிகாரி வந்திருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற சர்டிபிகேட் எடுத்துட்டு முதலமைச்சர் வீதிக்கு வந்திருக்காங்கன்னா இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல் தான் சர்டிபிகேட் கொடுக்கும்.
இல்ல நீங்களே ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துகிட்டு நீங்க இருந்தீங்க.
ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தனா ஐபிஎஸ் ஆபீஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆபீஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தனா மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன். ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க. ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தனா இந்த மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன். ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போறது மத்திய அரசுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன். வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை, எந்த ஐபிஎஸ் ஆபீசருமே கர்நாடகா சரியில்லை, தமிழ்நாடு சரியில்லைன்னு சொன்னா அந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு அர்த்தம்.
அப்ப அதிகாரி ஆய்வு நடத்துறதுங்கிறது தேவையற்ற ஒன்று மாதிரி
லாயக்கு இல்ல. அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க, அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க. அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருவது ஆமா, அதிகாரிகள் சொல்ற கருத்து நான் உடன்படல, அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
குற்றச்சாட்டு.
இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும், சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும். அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க. எதுக்கு பேசணும்?
இல்ல இன்னொரு விஷயம் சொல்லுங்க,
அவங்க வேலை இல்ல அது.
என்ன?
காஷ்மீர் டு
அண்ணா
இந்த ம- மத்திய அரசு குழு வந்து இப்ப ஆய்வு பண்ணி மத்திய அரசு சமைப்பாங்களே அவங்க இந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டில்.
சரி, உங்கள்ட்ட இதே கேள்வி நான் மாத்தி கேட்கிறேன். ராஜ்நாத் சிங் இப்ப லேண்ட் ஆகிறார். சார், மாநில அரசு ஹேண்டில் பண்ணதை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பா அரசியல் பேச மாட்டார். ஏன்னா இன்னைக்கு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சரா வர்றாங்க. நாளைக்கு பிரதமர் தமிழகம் வரும்பொழுது சார் திமுக ஹேண்டில் பண்றதை ஏத்துக்கணும் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க பிரைம் மினிஸ்டரா டிஃபென்ஸ் மினிஸ்டரா எந்த மாநிலத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் எங்களுடைய அரசியல். பொறுப்பில் இருப்பவங்க அப்படித்தான் இருக்கணும். உண்மையை நீங்கள் நானும் பேசலாம். நீங்கள் நானும் உண்மையை மறைக்காம மேக்கப் போடாம பவுடர் பூசாம உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜ்நாத் சிங் எப்படி உண்மையை பேசுவார்? அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர். அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்கார். இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது. உண்மை என்னமோ உண்மையை பேசணும். தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது. முதல் டைமா தமிழ்நாட்டுல பாக்குறேன். இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க. அங்க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டா அவங்க சொல்லுவாங்க. ஆளுங்கட்சி எப்பவுமே அவங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்ததில்ல. தமிழகத்துலதான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்டை முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசமா இருக்கு.